போற்றியோம் நம சிவாய சிவாய நமவும் அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடைய வேண்டியும் பேரூர் உதகை உதவி ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் இன்று நம்முடைய பேரூராதீனத்தில் ஒன்பான் இரவு பெருவிழா இரவு நடைபெறுகின்றது காலையில் திருமாள் வேள்வியும் அதைத் தொடர்ந்து மகளிர் கருத்தரங்கமும் நடைபெறுகின்றது அனைத்திலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டுகின்றோம் காவாய் கனக திரளே போற்றி கைலே மலையானே போற்றி போற்றி தன் கடனடி ஏனையும் தாங்குதல் பணி செய்து கிடப்பதே இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையே கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்